ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு அஹ், சில முக்கியமான விஷயத்தை நான் இங்கே வந்து பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு பல குறைகள் இருக்குது. அந்த குறைகள் எல்லாம் வந்து நம்ம கிரீவன்ஸ் குரூப்பில் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு ரிப்ளை நம்மளுடைய அட்மின் தரப்புலேருந்து வந்திருக்கு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தன்னார்வலர்கள் எல்லாரும் வந்து அந்த லீட் வாலண்டியர் செலெக்ஷன், அதுக்கப்புறம் வந்து alumni plus career guidance selection, இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆஹ், ஒரு நேர்மையாக வந்து கடைபிடிக்கலை நிறைய இடங்கள்ல. அதாவது எங்கள் இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா கோஆர்டினேட்டர் அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவருடைய ஃபேவரட் பர்சன்ஸ் அந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து மைய செயல்பாட்டு அறிக்கையோ இல்லை வந்து மற்ற இது வச்சோ வந்து அவங்க செலக்ட் பண்ணலை. இதே மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. ஆமாம், எங்கள் இடங்கள்லையும் வந்து நடந்திருக்குன்னு நிறைய தன்னார்வலர்கள் வந்து ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த இடத்துல வந்து அந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஸோ தகுந்த நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. மோஸ்ட்லி வந்து அப்பர் ப்ரைமரி வாலண்டியர்ஸ்க்கு கிடைக்கல. அண்ட் ப்ரைமரி வாலண்டியர்ஸாக இருக்க சில பேருக்கும் வந்து கிடைக்கல. அட்லீஸ்ட் நம்ம சர்டிஃபிகேட்டையாவது டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சர்டிஃபிகேட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் சரியாக வந்து இல்லை. அதாவது என்ன ஆகியிருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பர் வந்து ஏதாவது மிஸ்டேக்காக வந்து என்ட்ரு ஆகிட்ருக்கும். இல்லை நம்மளே தெரியாமல் கூட அந்த மாதிரி வந்து சேவ் பண்ணிகிட்ருப்போம். ஆல்ரெடி நிறைய டைம் வந்து இந்த ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கோ இல்லை இனிஷியல் சேஞ்ச் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி நிறைய எடிட் ஆப்ஷன் நம்ம கேட்டு கேட்டு பார்த்து விட்டுட்டோம். ஆஹ் இது வரைக்கும் வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ இப்போ அதுக்கும் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ச- சொல்லியிருக்காங்க. அதுவும் விரைவில் எடுக்கப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண முடியாமல் இருக்கிறவங்க, ஃபோன் நம்பர் வந்து த தப்பாக கொடுத்தவங்க, அவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்துலேயே ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, தன்னார்வலர்கள் எல்லாரும் வந்து அட்டண்டன்ஸை வந்து கரெக்டாக வந்து போட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அட்டண்டன்ஸ் தான் வந்து நம்மளுடைய சேலரியை டிசைட் பண்ணும். ஆஹ் அதே போல் நம்ம மையம் நடத்தியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபே வந்து அட்டண்டன்ஸ் நம்ம ஆப்பில் போடுறது தான். ஏன்னா ஆப்பில் தான் நம்ம ஃபோட்டோ எடுத்து அப்ளை பண்ணுவோம், அப்லோட் பண்ணுவோம். ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணுறப்ப தான் ஓகே இவங்க இன்றைக்கி கிளாஸ் எடுத்திருக்காங்க, இந்த பிள்ளைங்க எல்லாம் கிளாஸுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். இது வந்து எவ்வளோ தன்னார்வலர்கள் இருக்கிறாங்களே, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேலே தன்னார்வலர்கள் ஒர்க் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தவங்களையுமா செக் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. நிச்சயமாக செக் பண்ணுறாங்க. உங்களுக்கு எல்லாம் கோஆர்டினேட்டர் இருக்காங்க இல்லைங்களா, ஒரு பிளாக்குக்கு ஒரு கோஆர்டினேட்டர். கண்டிப்பாக அந்த கோஆர்டினேட்டர் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு தான் வருவார். அது ஒவ்வொரு நாளும் அவர் செக் பண்ணலாம் கூட, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் சேர்த்தோ அந்த மாதிரி வந்து அவர் கண்டிப்பாக வந்து செக் பண்ணுவார். ஸோ அதனால் கவனமாக வந்து அட்டண்டன்ஸ் போடுங்க. உண்மையாகவே அட்டண்டன்ஸ் போடுறதுல ப்ராப்ளம் அப்படின்னா அஹ், உடனே வந்து கோஆர்டினேட்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறது நல்லது. நம்ம எல்லாருமே வந்து மேனுவல் அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம், அது வந்து ஓகே. பட் இருந்தாலும் எனக்கு ஒர்க் ஆகலை, எனக்கு ஒர்க் ஆக மாட்டுது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கோஆர்டினேட்டர்கிட்ட வந்து முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு ஸ்டோரி. இது வந்து உண்மையாக நடந்த ஒரு கதை. உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் எனக்கு தோணுச்சு, அதனால் நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இதை கேளுங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. அதாவது ஒரு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி இருக்காங்க. அப்பா மட்டும்தான், அம்மா வந்து இல்லை. இந்த பொண்ணு வந்து ஸ்கூலில் படிச்சுட்ருக்காங்க. படிக்கிறதும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறப்ப எல்லா வேலையும் வந்து இந்த பொண்ணு தான் வந்து செஞ்சாகணும். அவங்க அப்பா வந்து குடிகாரர், அதனால் வந்து அவர் எதுவுமே வந்து வீட்டுக்கு கண்டுக்கிறது இல்லை. அப்போ இந்த பெரிய பொண்ணாக இருக்கு இல்லைங்களா, இந்த பொண்ணு தான் வந்து அவங்க தம்பிக்கு தங்கச்சிக்கு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு செஞ்சுட்டு அந்த வயசுலேயும் டுவெல்த்து படிச்சுட்ருக்க அந்த வயசுலேயும் ஒரு ரெண்டு மூணு வீட்டில் போயிட்டு வேலை செய்கிறாங்க. அப்படி வேலை செஞ்சு அதில் கிடைக்கிற அந்த சம்பளத்தை வச்சு தான் அவங்க ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து சூப்பராக படிக்கும். அப்போ படிக்குது அப்படிங்கிறப்ப அடுத்து என்னது, உடனே வந்து ஜாபுக்கு போகிற மாதிரி ஒரு வேலை தானே வந்து வேணும், ஒரு படிப்பு வேணும். அப்போ ஒரு நாள் வந்து அவங்க ஸ்கூலில் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஸ்கூலில் வந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அவரை பார்த்துட்டு அவர் நிறைய வந்து பேசிகிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் கே இவர் பேசின அந்த பேச்சை கேட்டு இன்ஸ்பயர் ஆன அந்த பொண்ணு அந்த சார்கிட்டயே வந்து போய் கேட்டிருக்கு, இந்த மாதிரி சார் நான் வந்து நல்லா படிப்பேன், எனக்கு வந்து படித்த உடனே வேலை கிடைக்கிற மாதிரி ஒரு படிப்பு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. இவர் வந்து உடனே அந்த பொண்ணை பற்றி தெரியணும் இல்லைங்களா, ஸோ அதனால் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டிருக்காரு, உன்னோட ஃபேமிலியை பற்றி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பொண்ணு வந்து இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லியிருக்கு. அண்ட் நான் எப்படி என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, காலையில் வந்து நான் மூணு மணிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சிருவேன். மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வந்து நான் படிப்பேன். அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் என் தம்பி தங்கச்சி எனக்கு எல்லாத்துக்கும் வந்து தேவையான சாப்பாடு வந்து நான் செஞ்சுருவேன். அப்புறம் ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு வந்து ஒரு ரெண்டு வீட்டில் போயிட்டு நான் வேலை செஞ்சுட்டு வருவேன். எட்டு டு ஒம்பது நான் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து போயிடுவேன். அப்புறம் அதே போல் ஈவினிங் ரொட்டீனும் அதே மாதிரி நாலு டு அஞ்சு வீட்டில் வந்துட்டு அதுக்கப்புறம் அஞ்சு டு ஏழு வரைக்கும் போயிட்டு ஒர்க் பண்ணுறது மறுபடியும் சில வீடுகளில் அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து அந்த எட்டு மணிக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒன்பதுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் வந்து படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. இதை கேட்ட உடனே இவருக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இது, பன்னெண்டாவது தான் படிக்குது, இந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது அதோட படிப்பும் வந்து படிக்குது, அவங்க தம்பி தங்கச்சியும் வந்து பார்த்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இல்லை அப்படிங்கிற காரணத்தால் அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து எல்லாத்தையும் செய்கிறான். ஸோ இதை கேட்ட உடனே இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய ஐடி கார்டு வந்து அந்த விசிட்டிங் கார்டு வந்து அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு இவர் காரில் வந்து போகிறாரு. காரில் போகிறப்பெல்லாம் இந்த பொண்ணு சொன்னதே தான் வந்து அவருக்கு ஞாபகம் வந்துட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு வந்து இது வரைக்கும் அந்த ப்ளஸ் டூ எக்ஸாமில் வந்து கம்மியாக எடுத்த மார்க் அப்படின்னு பார்த்தப்ப ஆயிரத்தி நூற்றி எழுபது தான் வந்து அந்த பொண்ணு எடுத்த கம்மியான மார்க்கேவா. அப்போ அதிகமான மார்க்குனா இன்னும் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஆறு ஏழு முன்னா ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு உண்மையான கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபது போல் அந்த பொண்ணு எடுக்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கு பாருங்கள், எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கிடையாது. வேலை செய்கிறது, படிக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, இதே தான். மற்ற வேலை எல்லாம் பார்த்துக்கிறது இதே தான் வேலை. ஸோ அந்த பொண்ணு கண்டினியூஸாக எஃபர்ட் போட்டு இந்த அளவுக்கு படிக்குது. அப்போ இந்த படிக்கிற பிள்ளைக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு தோணுமா இல்லையா? ஸோ அதே போல் தான் அந்த சாருக்கும் வந்து தோணியிருக்கு. ஸோ இவர் உடனே வந்து காரில் போகிறப்ப கால் பண்ணி கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு சூப்பராக படிக்கும், நல்ல மார்க் வந்து எடுக்கும், அந்த கா ஒரு ஒரு சீட் வந்து உங்கள் காலேஜில் ஃப்ரீ சீட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ கொஞ்சம் யோசித்து பார்த்து அந்த முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒரு சீட் என்ன சார், நான் வந்து இருபது சீட் தரேன், ஆனால் எனக்கு வந்து நீங்கள் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்களை வந்து கொண்டு வந்து சேருங்க. இந்த மாதிரி ஏழையாக கஷ்டப்படக்கூடிய பிள்ளைங்க படிக்க வைக்க முடியாது, அப்பா அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கஷ்டப்படுற ஃபேமிலியில் உள்ள பிள்ளைங்க சூப்பராக படிக்கிற பிள்ளைங்களை கொண்டு வாங்க, கண்டிப்பாக வந்து நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ ப்ளஸ் டூ ரிசல்ட் எல்லாம் வருது, அந்த பொண்ணு வந்து நல்ல மார்க் எடுத்துச்சு. ஸோ அந்த ஒரு சீட் வாங்கி இந்த பிள்ளைக்கு கொடுத்தாச்சு. மீதி பத்தொம்பது சீட் இருக்கு இல்லைங்களா, அதே போல் தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி இவர் வந்து நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துட்றாரு. ஸோ இந்த இந்த ஸ்டோரி வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ யார் இந்த ஸ்டோரியை வந்து கேள்விப்பட்டீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இது இந்த இந்த ஒரு விஷயம் ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷனே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு உந்துகோலாக வந்து இருந்திருக்கு. அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மாற்றம் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாற்றம் ஃபவுண்டேஷனில் இருக்க அந்த சுஜித் சார் தான் வந்து அன்றைக்கி அந்த ஸ்கூலில் போயிட்டு பேசின ஒரு ஆள். ஸோ அவர் தான் வந்து இந்த பொண்ணு அவர்கிட்ட ஹெல்ப் கேட்க போய் இவர் இவர் மூலமாக வந்து இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பிள்ளைங்க வந்து காலேஜில் வந்து படித்து நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க. ஸோ அந்த மாற்றம் ஃபவுண்டேஷன் என்ன பண்ணுது அப்படின்னா, கஷ்டப்படுற பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து, அதாவது டேரெக்டாக வந்து அவங்களுக்கு சீட்டை வந்து கொடுத்துட மாட்டாங்க. உண்மையாகவே அவங்க கஷ்டப்படுற ஃபேமிலி தானா, உண்மையாகவே அவங்க நல்லா படிக்கிறவங்க தானா, நல்ல மார்க் எடுக்கிறவங்க தானா, படிக்கணுன்ற எண்ணம் உள்ளவங்க தானா அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து என்கொயரி பண்ணி அப்புறம் தான் வந்து ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வருஷம் வருஷம் வந்து பிள்ளைங்களை செலக்ட் பண்ணி அவங்க அந்த மாற்றம் ஃபவுண்டேஷன் மூலமாக படிக்க வச்சு நல்ல வேலைக்கு வந்து போக வச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி நமக்கும் வந்து நிறைய பிள்ளைங்களை தெரியும் இல்லைங்களா, நல்லா படிப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு, ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து அவங்க வீட்டில் வசதி இருக்காது. அவங்க வீட்டில் அந்த அளவுக்கு வந்து பண வசதி இல்லை, இட வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் படிக்க முடியாமல் போகுது இல்லைங்களா. அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி பிள்ளைங்க தெரிஞ்சாங்கன்னா நீங்கள் இந்த மாற்றம் ஃபவுண்டேஷனை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து நான் எனக்கு தெரிஞ்சது, கண்டிப்பாக மற்ற பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல் ஆகும் அப்படிங்கிறதால நான் தன்னார்வலர்கள்கிட்ட இந்த விஷயத்தை வந்து சேர்க்கிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது மூலமாக நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோமே. ஏன்னா பிள்ளைங்க நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, நம்மளால் டேரெக்டாக உதவ முடியாது. ஆனால் வந்து நம்ம யார் மூலமாவது ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்களா. இப்போ நம்ம நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் கேட்டால் தான் வந்து எப்படி கேட்குறது, எப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஆனால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்மளால் கேட்க முடியும். அங்கே வந்து நம்மளுக்கு ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா வந்து இந்த பிள்ளை கஷ்டப்படுது, இந்த பிள்ளைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஃபவுண்டேஷனே அதுக்கு தான், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதுவும் கஷ்டப்படுற பிள்ளைங்களை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, சூப்பராக படிக்குது இந்த பிள்ளை, ஆனால் அவங்க வீட்டில் வந்து போதிய வசதி வந்து இல்லை, ஒரு நோட்டு வாங்கி கொடுக்க கூட பென்னு வாங்கி கொடுக்க கூட ரொம்ப கஷ்டம், கூலி வேலை தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குலாம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வருஷமே வந்து ப்ளஸ் டூ முடித்த பிள்ளைங்களை வந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்து இந்த மாதிரி நல்ல நிலைமைக்கு பிள்ளைங்களை வந்து கொண்டு வராங்க. ஏன்னா ஒரு ரூபா கூட அவங்க நம்மக்கிட்ட வந்து வாங்குறது கிடையாது. நான் இது வந்து அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லலை. கண்டிப்பாக இது எனக்கு ரொம்ப நல்ல விஷயமா பட்டுச்சு. இந்த க இதை கேட்டுட்ருக்க உங்களுக்கும் கண்டிப்பாக இது நல்ல விஷயமா படும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு வருஷமே வந்து அந்த ஏப்ரல் ஏப்ரல் மே அந்த மாதிரி மந்தில் தான் வந்து இது ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷத்துக்கான அட்மிஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு தான், ஆனால் அடுத்த வருஷம் இருக்குது. இருந்தாலும் வந்து நீங்கள் கேட்டு பார்க்கலாம். Thank you.